கோர்க்காடு ஏரிக்கரையில் கஞ்சா வீச்சரிவாளுடன் பதுங்கியிருந்த ரவுடி உட்பட 5 பேர் கைது. கோர்க்காடு ஏரிக்கரையில் கஞ்சா வீச்சரிவாளுடன் பதுங்கியிருந்த ரவுடி உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுவை வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் சரகத்துக்குட்பட்ட மங்களம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி தலைமையிலான போலீசார் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கோர்க்காடு ஏரிக்கரை பகுதியில் சிலர் கும்பலாக நின்று கொண்டிருந்ததை கண்டதும் போலீசார் அவர்களை நோக்கி சென்றனர். இதையறிந்த அந்த கும்பல் தப்பியோட முயன்றுள்ளனர். உடனே போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து விசாரித்த போது அவர்கள் கரிக்கலாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தாடி ஐயனார் என்கிற ராஜதுரை, கணுவாப்பேட்டையைச் சேர்ந்த விண்ணரசன் என்கிற தினேஷ், டி ஆண்டியார்பாளையத்தை சேர்ந்த அருள்பாண்டி, கணுவாப்பேட்டையைச் சேர்ந்த ரோஹித் என்கிற வேலன், பார்லி என்கிற ஆகாஷ் ஆகியோர் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடம் சோதனை செய்தபோது 450 கிராம் கஞ்சா பாக்கெட், வீச்சரிவாள் இருந்தது தெரியவந்தது. பிறகு அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்திய போது அவர்கள் அனைவரும் கஞ்சா அடிப்பதற்கு அங்கு கூடியிருந்ததாகவும் தற்காப்புக்காக வீச்சரிவாளை மறைத்து வைத்திருந்ததும் தெரியவந்தது. மேலும் தாடி ஐயனார் பிரபல ரவுடி என்பதும் அவர் மீது கொலை, கொலை முயற்சி, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட 33 வழக்குகள் உள்ளதும் தெரியவந்தது. பிறகு போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா, ஒரு கத்தி, ஒரு செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.